உங்க வாழ்க்கை துணை அடிக்கடி பொய் சொல்லுறாங்களா? அதுக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணங்கள். திருமணமோ காதல் உறவோ நம்பிக்கை தான் அடிப்படை. ஆனா சில சமயம் கணவன் அல்லது மனைவி பொய் சொல்ல ஆரம்பித்தால் அந்த உறவுல பிளவு வர ஆரம்பிக்கும். சின்ன பொய் தானே, பிரச்சனை இல்லை னு பலர் நினைப்பார்கள். ஆனால் எந்த பொய்யும் உறவின் நம்பிக்கையை மெதுவாக உடைக்கிறது. ஏன் உங்க பங்குதாரர் உங்களுக்கு பொய் சொல்றாங்கன்னு புரிந்து கொள்ளணும். இங்கே பொதுவாக ஒரு கணவன் அல்லது மனைவி பொய் சொல்வதற்கான காரணங்களை பார்ப்போம். ஒன்று, துரோகம். உங்க பங்குதாரர் அடிக்கடி பொய் சொல்றார்னா, ஒருவேளை அவர்கள் வேறொருவருடன் தொடர்பில் இருக்கலாம்னு சாத்தியம் இருக்கு. உங்களை தவிர்த்து வேறொருவரை நாடும் எண்ணம் வந்தால் பொய்யே அவர்களுக்கு ஒரே வழி ஆகிடும். இரண்டு, நிதி ரகசியங்கள். கடன், சூதாட்டம் அல்லது செலவு சிக்கல்கள் இவைகளை வெளிப்படையாக சொல்லாம உங்களிடம் மறைக்கலாம். நீங்க கவலைப்படக்கூடாது நு நினைக்கலாம், ஆனால் அதற்காக சொல்வது பொய்தான். மூன்று, தவறுகளை மறைக்க. வியாபாரம், வேலை அல்லது குடும்பத்தில் நடந்த தவறுகளை உங்களிடம் சொல்ல வெட்கப்படலாம். இதை கேட்டா பிரச்சனை ஆகிடுமோ நு அஞ்சி பொய் சொல்ல ஆரம்பிக்கலாம். நான்கு, இரகசியங்களை பாதுகாப்பது. சில சமயம் தங்களுடையது அல்ல வேறொருவருடைய ரகசியத்தை பாதுகாக்கும் போது கூட உங்களிடம் மறைக்கலாம். அது அவர்களது நம்பகத்தன்மையை காட்டும் விஷயம் கூட இருக்கலாம். ஐந்து, தாழ்வு மனப்பான்மை. சில விஷயங்களில் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் நேரடியாக சொல்ல முடியாமல் வெட்கப்படுவார்கள். கேலி பண்ணுவீங்க நு நினைத்து உண்மையை மறைக்கலாம். இதுவும் பொய்யை வழக்கமாக்கிடும். ஆறு, தொடர்ந்து பொய் சொன்னால் என்ன ஆகும்? அடிக்கடி பொய் சொன்னால நம்பிக்கை தகர்ந்து போகும். நாளடைவில் எதையும் நம்ப முடியாது நு நிலைமை வரும். இதனால் உறவில் பிளவு ஏற்படும். அதனால எப்போதும் உண்மையை சொல்லி பிரச்சனையை சேர்ந்து சமாளிக்கணும்.